வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. இன்று மிக முக்கியமான நாள், அதாவது நம்முடைய இந்திய தாய் திருநாட்டின் 75வது குடியரசு நாள் இன்று. இந்த நாள் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்றால், இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள் இன்று. அதாவது சட்டமேதை பாபா சாஹேப் அம்பேத்கர் தலைமையிலான சட்ட வல்லுநர் குழு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கியது. அந்த அரசியல் அமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 முதல் அமலுக்கு வந்தது. அந்த நாளைத்தான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார், பிரதமர் வாழ்த்துக்களை சொல்லுவார், தமிழ்நாட்டில் அந்தந்த மாநிலத்தில் ஆளுநர்கள் கொடியேற்றுவாங்க, முதல்வர்கள் அந்த விழாவில் பங்கேற்பாங்க. அது மட்டுமல்ல, பள்ளி கல்லூரிகள் இந்த மாதிரியான பொதுத்துறை நிறுவனங்கள்லையும் தேசிய கொடியை ஏற்றி இன்றைக்கு குடியரசு தின விழா கொண்டாடுறாங்க. நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு திருக்குறளையும் சிந்திச்சிருவோம். அதிகாரம் 74 நாடு, குறள் எண் 738. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு இவ்வைந்து. ஒரு நாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், பிணியின்மை, நோய்கள், நோய் தொற்றுகள், ஒரு கொடிய நோய் தொற்றுகள்லாம் வராமல் மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். அதற்கு தகுந்தாற்போல் மக்கள் என்ன செய்யணும், பின்னாடி வர்றதை முன்கூட்டியே ஆராய்ந்து பார்த்து நோயற்ற வாழ்வு வாழணும். செல்வம், நாட்டில் மக்கள் வறுமை இல்லாமல் போதிய வருமானம், உழைப்பு அதன் மூலம் கிடைக்க வேண்டும், நல்ல வருமானம். அவர்கள் நாட்டிற்கு என்ன செய்யணும், வரி செலுத்தணும். அதன் மூலம் நாட்டிற்கு செல்வம் பெருகணும். அந்த செல்வத்தின் மூலம் மக்களுக்கு மீண்டும் பல நன்மைகளை செய்ய வேண்டும். அப்போ செல்வம் வேணும். அப்புறம் என்னது, விளைவு இன்பம். விளைவு அப்படின்னு சொன்னால் இயற்கை பேரிடர்கள்லாம் வராமல் இருக்கணும். சுனாமி, நிலநடுக்கம், இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள், புயல், மழை, இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள்லாம் வராமல் மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும். நாடு பலமாக நலமாக இருக்கணும். இன்பம், இப்படி இந்த மாதிரியான தொல்லைகள்லாம் இல்லாமல் மக்கள் மகிழ்ச்சியோடு வாழணும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, தன்னால் இயன்றதை பிறருக்கு கொடுத்து இப்படி மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். ஏமம், பாதுகாப்பு, நாட்டிற்கு நல்ல பாதுகாப்பு வேணும்.
இல்லைன்னு சொன்னால் அயலான் வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து அடுத்த நாட்டுக்காரங்க வந்து தேவையில்லாமல் வந்து நம்ம நாட்டோட சண்டை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நல்ல பாதுகாப்பு நாம் வைத்திருக்க வேண்டும். இப்படி இந்த ஐந்தும் இருந்துன்னு சொன்னால் அந்த நாட்டிற்கு சிறந்த ஒரு அணிகலம், அந்த நாடு ஒரு சிறந்த நாடு அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் இந்த குறளில் அறிவுரை சொல்கிறாரு. மேலும் என்ன சொல்கிறார்? 740வது குறள் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஆங்கமை வெய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமைவில்லாத நாடு. இப்போ நம்ம சொன்ன எல்லா சிறப்புகளும் ஒரு நாட்டில் இருக்குதுங்க. நல்ல நாடு, நல்ல மக்கள், நல்ல இயற்கை வளங்கள். ஆனால் அந்த நாட்டுக்கு ஆட்சியாளர் மன்னர் சரியில்லை அப்படின்னு சொன்னால் பயம் இல்லை, பயன் இல்லை அப்படின்னு ஐயன் வந்து ஒரு அழகான ஒரு அறிவுரை விளக்கம் சொல்கிறாரு. ஆக நம்முடைய நாட்டுக்கு இந்த ஐந்து அணிகலன்கள் சிறப்புகள்லாம் வரணும். ஒரு நல்ல தலைவர், நல்ல ஆட்சியாளர்கள்லாம் வரணும். அப்போ நாடு சிறப்பு பெறணும். இந்தியா என்று சொன்னால் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.